எனக்கு ஆலோசனை வாங்கிறதுக்கு ஒரு சட்ட ரீதியான எனக்கு வந்து ஒரு வக்கீல் தேவை.
ம் சரிங்க.
கட் ஆயிடுச்சு.
மீண்டும் இதோட கேஸோட இது நடத்தணுன்றதுக்கு இது பண்ணுறேன்னு சரிங்க. உங்களுக்கு நிதிகள் ஏதாவது தேவைப்படுதா?
ஒன்று எனக்கு பொருளாதாரத்தில் உண்மையிலே நிறையா உதவி தேவைப்படுது இந்த நிலைமையில.
ம்
ஏன்னா அந்த வீடு லோன் போட்டு தான் கட்டினோம்.
ம்
கட்டி வந்தோடனே இது மாதிரி ஆயிடுச்சு.
சரிங்க.
லோன் கட்ட வந்திருக்கு. அந்த அக்கா பொண்ணோட செலவும் நான் தான் பார்க்குறேன்.
சரிங்க.
ஏற்கனவே ஒரு இருபதாயிரம் ரூபாய் நான் அக்கா பொண்ணுக்காக இப்போ செலவு பண்ணியிருக்கேன்.
சரி.
இன்னும் நிறைய செலவு பண்ண வந்திருக்கு. ஏன்னா நான் தான் போகணும்.
சரி.
ஏன்னா எங்கள் வீட்டுக்கு வந்துச்சு, வந்து கெஸ்ட்டாக வந்துச்சு அக்கா பொண்ணு லீவுக்கு, மே மாதம் லீவுக்கு.
ம் சரிங்க.
என்னோடய பொண்ணை காப்பாற்ற போய் அதை கற்று கொடுத்து வாங்கிட்டு எனக்கு அவஸ்தைப்பட்டு, அதுவும் நான் தான் பார்க்கணும்.
ம் சரி. ம்
என்னோடய இதுவும் எனக்கு நிறையா பொருளாதார தேவை தேவைப்படுது. நிறையா ரொம்ப நெருக்கடியாக இருக்குது.
சரிங்க. சரி. உங்களுக்கு நம்ம சமுதாயம் விஸ்வகர்மா உள்ள ஆட்கள் எல்லாரும் உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.
ம்
நீங்கள் அடிக்கடி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ம்
உங்களுக்கு என்ன உதவி இருந்தாலும், உங்களுக்கு ஏதாவது இந்த கேஸில் ஏதாவது ஒரு சம்மந்தப்பட்டதில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா அடுத்த நிமிஷமே உங்களுக்கு வந்து என்ன செய்யணுன்ற ஆலோசனை எல்லாமே நாங்கள் பண்ணி தருவோம்.
சரி சரி சரி
சரிங்களா? ஆனால் நீங்கள் பக்கபலமாக இருக்கணும்.
சரி.
இதுதான். ஏன்னா நம்ம பிள்ளைய போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கக்கூடாது.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். நான் ஒதுங்குற மாதிரி இல்லை எனக்கு.
சரிங்களா? நீதி நமக்கு கிடைச்சி ஆகணுன்றது உறுதியில் நீங்கள் இருக்கீங்க. நாங்கள் அதை நம்பியும் நாங்களும் நம்ம சமுதாய ஆளுக்கு தெரிஞ்சு வந்திருக்கிறதுனால தான் இந்த மீட்டிங் போட்டது. இதுக்கு என்ன செய்யணுன்றதை நாளைக்கா மறுநாளோ உங்களுக்கு என்ன செய்யணும் உதவின்றதை இந்த நம்பரை நாங்கள் அவருக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். அவர் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி என்ன உதவி வேணுன்றதை கேட்கறதுக்கு அவர் வாய்ப்பு இருக்குது, அவர் செய்வார். இந்த நம்பர் உங்களுக்கு கொடுத்தவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கலாம்.
சரி
சரிங்களா? விஜிசி ஃபவுண்டேஷன் சார்பாக இந்த நாங்கள் வந்து மூணு மூணு சகோதரர்கள் வந்துருக்கோம்.
சரி.
சரிங்களா? உங்களுக்கு உங்கள் பக்கமாக ரெடியாக இருக்கும். சரிங்களா?
ம்.
நன்றிங்க.
இருப்பாங்க இல்லையோ, ஐயோ ஐயோ என்னை காப்பாற்றுங்கன்னாங்க.
ம்.
அவ்வளோதான் சார். நான் நாங்கள் அதுக்குள்ளே வந்தோம், கதவு திறக்க முடியல எங்களா என்னால்.
கழுத்தில் விட்டானா?
குத்திருக்கான்.
வயிற்றுல.
அதுக்கு அந்த பாப்பா அதுக்கும் அடிபட்டுருக்குது.
பொண்ணோட அம்மாவா?
ஆயா.
ஆயாவா?
ஆமாம் ஆயா சார்.
சரி. ம்.
அம்மா என்ன பண்ணுறாங்க பொண்ணோட அம்மா?
பொண்ணோட அம்மா?
பொண்ணோட அம்மா கேஜி கண்டிக்கல இருந்தாங்க, அம்மா கட்டாங்க.
ம் ம்.
ஆ.
ஓ, லீவுக்கு வந்திருக்கு பொண்ணு இங்கே இல்லையா?
ஆமாம் சார்.
பொண்ணு.
ஆனால் வீடே கேஜி கண்டிகை தான்.
எங்கள் சம்மந்தி வீடு கேஜி கண்டிகை சார்.
கேஜி கண்டிகை. ஆ.
நாங்கள் அம்மையாக இருப்போம் சார். இங்கே வந்து இப்போ ஒரு வருஷம் ஆகுது சார்.
படிக்கிறது கேஜி கண்டிகை ஸ்கூல்.
ஆமாம் சார்.
ஸ்கூல் அங்கே தான் இருக்குது.
ஆமாம், மூ ஒன்றாவதுலேருந்து அங்கே தான் படிக்கிறாங்க சார்.
ஹலோ.
பேரன் கூட இந்த வருஷம் ப்ளஸ் டூ சார், அதே ஸ்கூலில் தான்.
ஆஹா ஆ.
ம்.
கேஜி என்ன சாமியார் மடம் பக்கத்துலையா?
வேதாத்திரி சார்.
வேதாத்திரியில் படிக்குதா?
ஆஹா, கூடவே இங்கேருந்து அரக்கோணம் எவ்வளோ?
ம்.
எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ கண்டிப்பாக நம்ம அமைப்பின் சார்பாக நாங்கள் செஞ்சு கொடுப்போம். சரிங்களா?
ம். சரி.
கவலைப்படாதீங்க. நம்ம வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைம்மா. ம் ஃபோட்டோ காட்டுங்க மச்சான்.
ம்.
ஃபோட்டோ ஃபோட்டோ
இதான் அனுப்பிச்சுட்றேன் மச்சான்.
அனுப்பிச்சு விட்றேன்.
ஆ அனுப்ப சொல்லிருங்க. இத எடுக்குது. அவர் எடுத்துட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு நான் வீடியோ கால்ல வந்திருக்கேன்.
வீடியோவில் காட்டுங்க.
அனுப்பிச்சு அனுப்பிச்சு விட்றேன்.
ம் சரி, அனுப்பிவிடுங்க.
அனுப்பிச்சு விட்றோம்.
ம் சரிங்க.
சரி. பை.